கடலில் பாதி கடம்பா என்று பெருமையுடன் உள்ளூர் மக்கள் சொல்வதுண்டு. கடல்தான் கடம்பா என்று சொல்லும் அளவிற்கு ஒரு அபூர்வ நீர்த்தேக்கம் இது. EFIயின் Hydrostan இந்த வாரம் நம்மை அழைத்துச் செல்லும் இடம் கடம்பா குளம். தூத்துக்குடி மாவட்டத்தில் தென் திருப்பேரை அருகே ஒரு நீர் பிரம்மாண்டம் இந்த குளம். சுமார் 1500 ஏக்கர் விரிந்து வழியும் இந்த குளம் பல நூற்றாண்டுகளாய் மக்கள் வாழ செழிக்க வழிவகை செய்துள்ளது. நெல், வாழை என பயிர்கள் ஒருபுறம், மீன், தாமரை, நாரை என்று வேறொரு நீர் உலகம் இது. தூதுக்குழி, கருங்குளம், வெள்ளூர், தென்கரை போன்ற மேற்கே இருக்கும் குளங்களிலிருந்து நீர் ஓடிவர, அம்மன்புரம், ஆறுமுகநேரி, 4000 உடையார் குளம், திருச்செந்தூர் ஆவுடையார் குளம் போன்ற 12 பிரதான கிழக்கே இருக்கக்கூடிய நீராதாரங்களுக்கு இங்கிருந்து நீர் வழிந்தோட கடம்பா குளம் நீர் மேலாண்மைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சுமார் 7000 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு நேரடி மூலதனம் இந்த குளம். வடக்கே தாமிரபரணி, தெற்கே தெரிக்காடு என ஐந்திணையின் மையப்பகுதி கடம்பா குளம். பல்லுயிரின பிரதேசம் என்று அழைத்தால் மிகையாகாது. பாம்பு, தவளை, பறவை, அது மட்டுமின்றி பனை பிரதேசமாகவும் விளங்கும் இயற்கை அதிசயம் இந்த கடம்பா குளம். பேரழிவை தந்த வெள்ளங்கள் புரட்டி போட்ட பகுதி இது. பயிர்கள் நீரில் மூழ்க, சாலைகள் இருந்த தடமின்றி அடித்துச் செல்ல, உயர்ந்தோங்கிய மரங்கள் வேரோடு சாய, நீரின் தாண்டவத்தை தாக்கு பிடித்து மீண்டு வந்த ஊர் இது. இதுபோன்ற நீர் ஆதாரங்களை அறிவியல் முறைப்படி புனரமைத்து இந்த கரைகளில் கலை இலக்கியம் வளர்த்து இந்த நீர்த்தேக்க பகுதியில் பல்லுயிரின பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தி காலநிலை மாற்றத்தை தாக்குப்பிடிக்கும் விதத்தில் தயார் செய்வதே தற்போதைய தேவை. தாமிரபரணி சார்ந்த பெரிய நீர் உட்கட்டமைப்புகள் கட்டும் முன்காலத்தில் இருந்தே நீர் தாங்கி நெல் உயர ஊர் செழிக்க கடம்பா குளம் போன்ற நீராதாரங்கள் உருவாக்கப்பட்டன. வரத்து, தேக்கம், போக்கு என்ற மூன்று பாகங்கள், குளத்திலிருந்து பிரிந்தோடும் ஓடைகள், அதன் கரையோரம் கிராமங்கள். மக்கள் சுயநிலையாக வாழ்வை கட்டமைத்துக் கொள்ள இது போன்ற குளங்கள் முக்கிய பங்காற்றின. இக்குளங்களின் பின் இருக்கக்கூடிய நீர் மேலாண்மையை நாம் உணர்ந்து நம் நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதே இந்த காணொளியின் நோக்கம்.
கட்டுக்கடங்கா கடம்பா குளத்தின் விஸ்தாரத்தில் உங்கள் கவலைகள் மூழ்கட்டும், கனவுகள் மிதந்து கரை சேரட்டும். எங்கும் நீர், எத்தடத்திலும் நீர், எத்திசையிலும் நீர் என்று நாம் நீடூடி வாழ நம் முன்னோர்கள் கட்டமைத்த இத்தகைய குளங்கள் நம் பெருமை, நம் பொறுப்பு என்பதை உணர்வோம், பாதுகாப்போம்.